ஆம், நீங்கள் உங்களுடைய நண்பருடன் ஒரு புதிய கார் வாங்குவது பற்றியோ அல்லது பிட்சா ஆர்டர் செய்வது பற்றியோ எப்போதாவது பேசியிருக்கிறீங்களா? 10 நிமிடங்களுக்கு பிறகு பூம், Facebookல அதே விஷயத்திற்கான ஒரு ஆடை பார்க்கிறீர்கள். இது பயமாக இருக்கிறது இல்லையா? உங்கள் ஃபோன் ரகசியமாக உங்கள் குரலை 24/7 பதிவு செய்கிறதா? இன்ஸ்டாகிராம் அல்லது கூகுள் போன்ற ஆப்ஸ் நமது தனிப்பட்ட உரையாடல்களை கேட்க மைக்ரோஃபோனை பயன்படுத்துகின்றன என்று பெரும்பாலான மக்கள் நம்புகிறார்கள். இது மேஜிக் போல உணர்கிறது. ஆனால் டேட்டா பற்றி யோசித்துப் பாருங்கள். கோடிக்கணக்கான மக்களை 24/7 பதிவு செய்வதற்கு சாத்தியமில்லாத அளவு ஸ்டோரேஜ் மற்றும் பேட்டரி பவர் தேவைப்படும். அவங்களுக்கு உங்க குரல் தேவையில்லை, அவங்களுக்கு உங்க டேட்டா உள்ளது. ஒவ்வொரு போனிலும் தனித்துவமான Advertising ID உள்ளது. நீங்கள் Google-ல ஷூஸ் பற்றி தேடும்போது அந்த ஐடி டேக் செய்யப்படுகிறது. நீங்கள் Facebookஐ திறக்கும்போது அது அந்த ஐடியை படித்து நீங்கள் எதை பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்பதை சரியாக அறிந்து கொள்கிறது. இது cross platform tracking ஆகும். இது இன்னும் வரை மோசமானது. பீட்சாவை தேடும் நண்பருக்கு அருகில் நீங்கள் நின்றால் நீங்கள் ஒன்றாக இருப்பதை உங்கள் ஃபோன் GPS பார்க்கிறது. நீங்கள் ஆர்வங்களை பகிர்ந்து கொள்கிறீர்கள் என்று ஆல்கோரிதம் கருதுகிறது. எனவே நீங்கள் அதை தேடாவிட்டாலும் பீஸா ஆடை உங்களுக்கும் காட்டுகிறது. இது மேஜிக் அல்ல, இது மேத். எனவே அவர்கள் உங்கள் வார்த்தைகளை கேட்பதில்லை, ஆனால் அவர்கள் உங்கள் ஒவ்வொரு டிஜிட்டல் அசைவையும் கண்காணிக்கிறார்கள். இதில் எது பயங்கரமானது? இது உங்களுக்கு நடந்துள்ளதா? காமெண்ட்ஸில் உங்கள் கதையைச் சொல்லுங்கள். மேலும் உண்மைகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.